கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பிரகாஷ் நகரில் அரசு ஊழியரான காசிமணி என்பவரின் வீட்டில் மர்ம நபர்கள் நள்ளிரவில் வீட்டின் பின்புற கதவை உடைத்து வீட்டிலிருந்த பீரோ லாக்கரை உடைத்து 30 பவுன் நகையும் அரசு ஊழியர் காசிமணியம் அவருடைய மனைவி அன்னலட்சுமி ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து உள்ளனர். இதனை பயன்படுத்தி காசிமணியின் மனைவி அன்னலட்சுமி கழுத்தில் இருந்த 7 பவுன் நகை திருடப்பட்டுள்ளது. காலை சுமார் 5 மணி அளவில் தூக்கம் கலைந்து எழுந்து காசிமணியம் அவருடைய மனைவியும் பார்க்கும்போது வீட்டிலிருந்த பீரோ கதவு மற்றும் கழுத்திலிருந்த நகைக்கு இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். பின்னர் காவல்துறையினர் விரைந்து சென்று திருடு போன வீட்டில் ஆய்வு நடத்தினர். அதன் ஆய்வில் அவர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தார்களா அல்லது திருடர்கள் ஏதேனும் மயக்க மருந்து அவர்களுக்கு தூவப்பட்டதா என்று கோணத்தில் காவல்துறை மற்றும் கைரேகை நிபுணர்கள் தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் தற்போது அந்த பகுதியில் பதட்டம் நிலவி வருகிறது.
காசிமணி தானே ஐயா?
ஆமாம்,
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 90 08 97901 801 இல்லை, 97901 801 901.
901.
சேகரு,
வேலை சொல்லணும், என்ன வேலை செஞ்சுக்கலாம். அதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியாது.
சேகரு, ராஜசேகர், உள்ள போலீஸ் இருக்காங்க.
அவங்க இல்லை வந்துட்டேன் சார், வெளில போயிட்டார் சார்.
வெளியில போலீஸ் இருப்பாங்க கூப்பிடுங்க.
வாட்டர் பாட்டில்
நீங்களாம் வேணாம்.
கூப்பிடணுமா சார்?
ஆமாம், இந்த பீரோ சர்ச் பண்ண சொல்லுங்க. அவர் வீட்டு அந்த முன்னாடி இருந்தாருங்களா அவருங்களா?
ராஜசேகர் சார்,
யூனிஃபார்மில் போலீஸ் யூனிஃபார்ம்.
ஒரு ராஜசேகர் பேர்.
வீட்டு ஹவுஸ் ஓனர் வர சொல்லுங்க. அந்த பீரோ ஃபுல்லாக செக் பண்ண சொல்லுங்க. ஐயா, ஒரு போலீஸ் வச்சுட்டு இந்த பீரோ ஃபுல்லாக செக் பண்ணுங்க. ஒரு போலீஸ் வர வைக்கிறேன், கூட வச்சுக்கிட்டு அந்த பீரோ ஃபுல்லாக செக் பண்ணுங்க. இதுல ஏதாவது நகை இருக்கா?
சார் கூட நீங்கள் ஒருத்தர் இருந்துக்கிட்டு செக் பண்ண சொல்கிறோம்.
அதை ஃபுல்லாக செக்.
சரி சரி சரி. நான் அந்த ஆனந்த் வீட்டில் இருந்துருக்காங்க, இதை வீட்டுக்கு போயிட்டு நான். கொஞ்சம் திருடு போச்சு தெரியாதா? ஆமாம் ஆமாம், சிவகுமார் அங்கே தான் இருக்கார். 37 பவுன் நகை, 1,15,000.
ரூமும் உடச்சிருக்கா?
அந்த பூட்டை உடச்சிட்டாங்க. அந்த பூட்டு இருந்தது, அந்த பூட்டை மட்டும் உடச்சிட்டு போயிருக்காங்க.
அவர் கிட்ட நான் எனக்கெல்லாம்
அது கையை வைக்காதடா.
கையை கழட்டி வைக்கிறது. சார் மாஸ்க் போட்டுக்கணும்.
தள்ளிட்டா?
8 o'clock கண்ணாட்டோட.
ஓகே. அண்ணன் செல்லேருந்து எனக்கு வந்துச்சே.
அதான் செல்வமுருகன் அடுத்ததை எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டார் அவரு.
ஓஹோ, சரி சரி சரி.
கதவு திறந்துக்கிட்டு ஓடுங்கிறாரு. மாமா இந்த மாங்கல்யத்தை காணோமா அப்படின்னு அவரு எல்லாம் தேடி பார்த்துட்டு ஒரு திருப்பி பார்த்துட்டு சொன்னேன். ஏன் சின்ன தேடி அப்படி கண்ணு போச்சு, அப்படியே திறந்துக்கிட்டு அப்படியே சாக்கு அவரு இங்க பாக்குறாரு, இந்த கதவு அதில் திறந்து கிடக்குது. ஏ ஆடி வாடி இந்த கதவு திறக்கலாம், ஏ பூட்டு உடஞ்சிருக்குது, திறக்காத திறக்காத மருமகன்ட்ட முன்ன சொல்லி தம்பி கிட்ட சொல்லுன்னு சொல்றதுக்குள்ளே இவர் என்ன பண்றாரு, போன போய் மறுபடியும் முதல்ல வந்து வீட்டை பார்க்கணும் பார்க்குறாரு. என்னோட செல்லு எடுப்பேன், லைட்டை போடுவோம். முதல்ல ஆயா குலதெய்வம் வேண்டி அங்காளம்மா இந்த இடத்துல நீ தாண்டி தோண ஒவ்வொரு நாளும் நினைக்கிறேனே கண்ணு இல்லையா, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அங்காளம்மா உன் இடத்துல நான் இருக்கிறேன், நீ தாண்டி கவனம் பண்ண ஓட்டு வரைக்கும் நீ தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு அர்த்தமா நான் இங்கே கிடக்குறேன், உங்களுக்கு நான் என்னையா வேலைக்கு அந்த கயிறு கூட போய்க்கலடா அவன் கயிற்றுல இது
எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அம்மா பையன் ஸ்பாட்லேயே அவுட்டு, குத்தி கொலை பண்ணிட்டாங்க.
அப்படியே குத்திட்டாங்க, குத்தி கொண்டாங்க அங்கேயே.
அப்படியே கையில் எடுத்துக்கிட்டாங்க.
கொத்தோட கயிறு
அப்படியே நைஸா உருவி இருப்பாங்களா, அப்படியே உரி இப்படி கையில வச்சு அப்படியே கட் பண்ணி எடுத்து அப்படியே எடுத்து போயிருப்பாங்க.
கட் பண்ணி எடுத்து போயிருக்காங்க.
ஒத்தப்படா போட்டு
அவனுக்கு இவன் சொல்ற அளவுக்கு பின்பக்க கதவை மேலால எங்கேயோ பிடிச்சி உள்ள விட்டு தாப்பாவை திறந்து பின்னாடி கதவை வந்து உள்ள இங்க கணவன் மனைவி உள்ள படுத்துருக்குறாங்க.
அதை போட்டுட்டு தான் படுப்பேன். நைட்டில் தானே படுக்கிறேன்னு பாரு.
அப்படியே எங்க மாமியார் என் கண்ணு முன்னாடி இது அறுத்துட்டு போல
இதை திறந்து விட்டுருக்கேன். இதை ரொம்ப
திருவிழாவில் இருப்பாங்க.
திருவிழால நின்றுட்டு இருக்கு, பின்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியல.
அவனும் இதே போல பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு ரெண்டு விஷயம்.
மூஞ்சி காட்டிக்கிட்டு இது பண்ண அவங்க தெளிவாக எடுத்து போய் போலீஸில் போடுவாங்க. நியூஸில் போட்டால் தான் போலீஸ் வரும் வரைக்கும் கத்தினே இருந்தாங்க.